வணக்கம், US77 சேனலுக்கு உங்களை இனிதே வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு குக்கிங் வீடியோ. அதுக்கு தேவையானது மிக மிக முக்கியமானது பாவக்காய். பாவக்காய் வச்சு தாங்க இன்றைக்கி ரெசிபி பண்ண போகிறோம். வாங்க, பாவக்காயை தொக்கு பண்ண போகிறோம். கசப்புள்ள பாவக்காய் தான், ஆனால் அதை செஞ்சால் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதுக்கு தேவையானது சின்ன வெங்காயம் நான் நிறையா கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி 2 நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். பாவக்காய் 1/4 கிலோ. இதில் எவ்வளோ கொஞ்சம் அதிகமாக வேணுன்றதை நீங்கள் முடிவு பண்ணி தக்காளி வெங்காயம்லாம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்குங்க. ஏன்னா நான் 1/4 கிலோ பாவக்காய் எடுத்திருக்கேன், நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம குக்கிங்க்கு ரெடி ஆகலாம். இப்போ வானலில் நம்ம கொஞ்சமாக ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதுக்கு நல்லா எண்ணெய் சூடானதும் நீங்கள் கடுகு போடுங்க. ஏன்னா எண்ணெய் சூடாகாமலே சில பேர் போட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து இருப்பாங்க. இது பாருங்கள், எண்ணெய் சூடானதும் போட்டோடனே கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது அடுத்தது கருவேப்பிலை போட்டிருக்கேன். கருவேப்பிலை பொரிஞ்சோடனே நான் ஏன் இதுக்கு உளுத்தம்பருப்பு போடணுன்னா, இது தொக்கு செய்கிறோம், அதனால் உளுத்தம்பருப்புலாம் போடக்கூடாது. இப்போது நம்ம கருவேப்பிலை பொரிஞ்ச உடனே நம்ம என்ன செய்கிறோம், சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சதை போடுறோம். சின்ன வெங்காயம் நறுக்கி போடணும், அதாவது நிறைய போடலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் அளவாக தான் போட்டிருக்கேன். இன்னும் கூட நிறையா போட்டால் டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் வெட்ட டைம் இல்லை, கொஞ்சம் நிறையா வேலை இருந்துச்சு. அதனால் ஒரு அளவாக வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா நிறையா இன்னும் கூட அளவு கூட்டிக்கலாம் சின்ன வெங்காயம். ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தொக்கு. ஆனால் கொஞ்சம் சிறு கசப்பு இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். தொக்குல இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதே மாதிரி பாவக்காய் ஸ்மெல்லு ஒரு மாதிரி பச்சை வாசனை அடித்த மாதிரி இருக்கும். என்ன தான் செஞ்சாலும் அந்த ஸ்மெல் இருக்கும். அதை போகிறதுக்கு இதில் நம்ம ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் அந்த பொருளை வந்து ஆட் பண்ணும் போது உங்களுக்கு அதை நான் வீடியோவிலேயே நான் அந்த நேம் டைப் பண்ணுறேன். இப்போ நம்ம வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி பழம் நம்ம வெட்டி வச்சுருந்தோம், 2 தக்காளி பழம் வெட்டி வச்சுருந்தேன் குட்டி குட்டியாக. அந்த தக்காளி பழத்தில் நடுவில் ஒரு வெள்ளை தண்டு மாதிரி ஒரு மாதிரி இருக்குங்க, அதை வெட்டி போட்டுடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும் தக்காளி கொஞ்சம். ஏன்னா முன்னாடியெல்லாம் வந்து நல்லா நாட்டு தக்காளியாக இருக்கும், நம்ம வதக்கினோடனே வதங்கிடும். இப்போல்லாம் என்னங்க ஒன்றுமே இல்லை. இப்போ நான் உப்பு ஆட் பண்ணுறேன். ஏன்னா இந்த தக்காளி வதங்கிறதுக்காக உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் வதக்குங்க. வதக்கிட்டே கொஞ்சம் வேணால் கொஞ்சம் சிம் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு வதக்குனிங்கனாவே இது வாசனை கொஞ்சம் நல்லா வரும். ஏன்னா வெங்காயம் தக்காளி வதக்குறதுல தான் ஒரு கிரேவி பதம் வரும்போது அது டேஸ்ட்டு கொடுக்கும். நான் நல்லா வதங்கினா தான் அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த டேஸ்ட்டுக்காக தான் நம்ம இந்த வெங்காயம் தக்காளி ஓகே, நல்லா வதக்கிங்க. அந்த ஸ்மெல்லு நல்லா மாறும். பச்சை வாசனை போனோடனே உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லா கொடுக்கும். இந்த வெங்காயம் தக்காளி வதக்குறதுல தாங்க இந்த தொக்கு கிரேவி ஐட்டம்லாம் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பாவக்காயை சேர்த்துக்க போகிறோம். நான் பாவக்காய் எப்படி குட்டி குட்டியாக வெட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த சைஸ் வெட்டினாலே போதும். ரொம்ப பொடியாகவும் வேண்டாம், ரொம்ப பெருசாகவும் வேண்டாம். இந்த சைஸ், அதாவது பாவக்காய் ரெண்டாக வெட்டி அதை ரெண்டாக வெட்டி அப்படி குறுக்கில் வெட்டியிருக்கேன். நான் வெட்டும் போதே எடுத்துருக்கலாம், ஆனால் கொஞ்சம் எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை இன்றைக்கி, அதனால் வெட்டுறதுக்கு முடியாது. அதனால் இந்த கொட்டைகள்லாம் இருக்கும் பார்த்திங்களா, விதை, அந்த விதையும் அதில் போட்டுக்கலாம், ஒன்றும் ஆகாது. அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் இந்த கிரேவி ஐட்டத்துக்கு. இப்போது இது நல்லா வதக்கிக்கிங்க. இது வதக்கிறதுல தான் டேஸ்ட்டே உங்களுக்கு. ஏன்னா கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குங்க. நான் சுத்தமாக எல்லாத்தையும் எடுத்து போட்டுறேன். அப்போ தான் நம்மளுக்கு, ஏன்னா அது கொஞ்சம் மீதி இருக்கும், அப்புறம் கட் பண்ணி எடுக்கணும். ஓகே, சூப்பராக இப்போ வதக்கிங்க. கலர்ஃபுல்லாக இருக்குங்களா? க்ரீன், ரெட்டு, எல்லோ அப்படின்னு ஒரு காம்பினேஷன் இருக்குது. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், வேறு லெவலாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பாகற்காயை மிஸ் பண்ண மாட்டீங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வெஜிடபிளில் வந்து கசப்பு, துவர்ப்பு இதெல்லாம் நிறையா இருந்ததுன்னா உடம்புக்கு எந்த கேடும் வராதுன்னு எங்கள் டாக்டர் அடிக்கடி சொல்லுவார், சித்த வைத்தியர். அப்போ அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம ஏன் நம்ம வந்து இதை ஸ்கிப் பண்ணிடுறோம்? கசப்புனா வாய்க்கு டேஸ்ட் இல்லைன்னும் போது அதை விட்டுறோம். வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கிட்டு இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் தீயெல்லாம் அதிகமாக வைக்காதீங்க, சிம் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம இந்த வாசனை வந்து வித்தியாசமாக வர்றதுக்காக நான் பெருஞ்சீரக பொடி கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். ஸ்மெல் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க உங்களுக்கு. இது பாகற்காயின்னு அவங்கக்கிட்ட கொடுத்து சாப்பிடும் போது அந்த கசப்பை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். மற்றபடி இந்த வாசனை எதுவுமே வெளியே வராது. சிலதெல்லாம் வாசனை வரும், வேகும் போதே வாசனை வரும், அதெல்லாம் இது வராது. அதனால் நீங்கள் இதை கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இப்போ நல்லா ஒரு தட்டை போட்டு கவர் பண்ணி ஒரு எப்படியும் ஒரு 5-10 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். நான் என்ன தண்ணியெல்லாம் விடலை, எந்த மசாலா ஐட்டமும் நான் ஆட் பண்ணலை. அந்த உப்பு போட்டு அந்த பாவக்காய் அந்த எண்ணெயிலேயே வெங்காயம் தக்காளி கூட நல்லா வதங்குது. இப்போ நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். நல்லா அந்த கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இந்த சேஞ்ச் ஆன பிறகு தான் நம்மளோட கொஞ்சம் மசாலா ஐட்டம், என்ன ஒன்றும் இல்லைங்க, வெறும் மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகாய் பொடி, கலர் சேஞ்ச் ஆகிட்டு வருது பாருங்கள். இந்த தக்காளி பழம் மட்டும் நசுங்கவே நசுங்காது. இப்போ நம்ம கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கிறோம், ஒரு அரை ஸ்பூன். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மிளகா பொடியை கொஞ்சம் போட்டு, அதாவது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா திருப்பி திருப்புன்னு ரெண்டு திருப்புங்க. திருப்பிட்டு இப்போ நம்ம இதுக்கு தண்ணி வந்து தெளித்து விடலாம். ஆனால் சில பேர் மெஷர்மெண்ட்டுக்கு என்னங்க தண்ணி நீங்கள் தெளித்து விட்றீங்க, நாங்கள் அப்படி தெளித்து விட்டால் எங்களுக்கு சரியாக வரலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் என்ன பண்ணுறேன், ஒரு கால் டம்ளர் தண்ணி, என் டம்ளர் காட்டுறேன், அந்த டம்ளரில் கால் டம்ளர் தண்ணி கொஞ்சம் அதை தெளித்து விட்ட மாதிரி இருக்கணும். இதை பாருங்கள், ஒரு கால் டம்ளர், அவ்வளோதான்.
கால் டம்ளர் தண்ணி, அவ்வளோதாங்க. இவ்வளோதான். ரொம்ப அது தண்ணி அதிகமாகவும் இருக்கக்கூடாது, லைட்டாக இருந்தால் போதும். இப்பயும் நம்ம ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. அந்த மிளகா வெடிப்புலாம் போகிற மாதிரி இருக்கட்டும். நல்லா ஒரு 10 மினிட்ஸ் குக் ஆகட்டும். இதே மாதிரி குக் ஆகிட்டு நல்லா பாருங்கள். இப்போ பாருங்கள், கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்படி நல்லா ரெண்டு திருப்பு திருப்புங்க. திருப்பிட்டு இப்போ கொஞ்சோண்டு எண்ணெய் மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எண்ணெய் ஆட் பண்ணால் கொஞ்சம் அந்த கிரேவிக்கு அந்த ஒரு டேஸ்ட்டு, எண்ணெய் விடாமலேயும் இருக்கலாம், எங்களுக்கு கொஞ்சம் பிடிக்கும். கொஞ்சம் எண்ணெய் ஒரு அரை ஸ்பூன் ஊற்றுவேன் நான். ஊற்றிட்டு பாருங்கள், அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா போதும். ஒரு ரெண்டு திருப்பு திருப்புங்க. திருப்பிட்டு கொஞ்சம் சிம்மிலே வச்சு செய்யுங்க. நீங்கள் ஒன்றும் தீ அதிகமாக வைக்காதீங்க. வேலை எதனா அதிகமாக இருந்தால் எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியாக அந்த பாவக்காய் தொக்கு செய்கிறதுக்கு வாங்க. ஏன்னா இது வந்து ஒரு டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தி ஃபுட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும். Okay, bye.